இன்னைக்கு வந்து சிந்தாமணி மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கும். கர்நாடகா மாநிலம். வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த சந்தை வந்து நடைபெறும். இந்த சந்தையில் வந்து ஹெச்எப் மாடுங்க தான் வந்து அதிக அளவில் வந்து வரும். எல்லாமே வந்து டாப் குவாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எப் சினை மாடுங்க வந்து இந்த சந்தையில் வந்து கிடைக்கும். ஒரு பெஸ்ட்டான ஒரு சந்தைன்னு சொல்லலாம் இந்த சந்தை வந்து பார்த்தீங்கன்னா. நல்லா வந்து ப்ரீடில் வந்து நீங்கள் வந்து ஹெச்எப் மாடு ஒரு 20 லிட்டரு 25 லிட்டரில் கறவை மாடுங்களை எடுக்கிறீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான சந்தை இந்த சந்தை. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா முதல் ஈத்து, ரெண்டாவது ஈத்து, மூணாவது ஈத்து எல்லாமே வரும் இந்த சந்தைக்கு. நல்லா பெரிய பெரிய மாடுங்க தான். ஆனால் விலை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஐயாவே தெரியுங்க.
తెలుసులండి అది ఆరు పళ్ళు ఇప్పుడు చెప్పిండేది ఎవరు వచ్చిండేది. అంతే కాదు. రెండు పడ్డది.
என்ன பண்ணலாம்?
ఆరు పళ్ళు.
6 பல்ல. எத்தனை சொல்ல?
రెండో సార్.
ரெண்டாவது. இது மில்க் கெப்பாசிட்டி
ఫస్ట్లో வந்து 12 లీటర్ வந்துக்குது.
ஒரு ஒன் டே, ஒரு காலையில் ஒரு டைமு.
ఒక టైంకి.
ஸோ ஒரு வேளைக்கு 12 லிட்டரு பால் வந்துருக்கான் இது. அப்போ இந்த கணக்கு சேர்த்திய கறக்கும். ஒரு வேளைக்கு 12 லிட்டரு. விலை எவ்வளோ சொல்லுங்க? விலை எவ்வளோ சொன்னீங்கன்னா? விலை
ఏమి వరకు 1.40. ఏమి వరకు?
1,40,000 சொல்லியிருக்காங்க விலை. ஒரு நேரத்துக்கு 12 லிட்டர் பால் கறந்துருக்குன்னு இருக்காங்க.
నేను చెప్పేది నువ్వు అడిగినా ఏమి ఇస్తావా నా పొద్దుగా నువ్వు అడతావు ఎక్కడైనా కానీ అడుగు. మీరు ఎక్కడ పంపించేసేదా?
இது வாட்ஸ்அப்பில், யூடியூப்.
వాట్సాప్లో, యూట్యూబ్ పంపించేసేది.
ம் ஆமாம்.
ఏ చెప్పే రేట్లు రేట్లు దండిగా ఉన్నాయి అనుకోవాలి మీరు చెప్పే రేట్లు.
எந்த ஊரா? எந்த ஊரு?
శ్రీనివాసురా నా ఏం చెప్పినావు అదా?
82,000 இது. Jersey all black mixing. விலையெல்லாம் உங்களுக்கு வந்து எப்படியும் 80 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். 80 ரூபாயிலேருந்து 2 லட்சம் வரைக்கும் கூட இந்த சந்தையில் மாடுங்க இருக்குங்க. ஸோ அந்தந்த வாரம் ரேட்டு மாறும். இதுதான் விலைன்னு கிடையாது. எப்படினாலும் மாட்டு விலை போகும்.
కడే కడే.
எல்லாமே பெரிய பெரிய மாடுங்க தான் இருக்குங்க ஃபுல்லாகவே. ஜெர்சி வந்து ஏதோ ஒன்று ரெண்டு தான் வரும். எல்லாம் ஹெச்எப் தான் அதிகமாக. எப்படி இருக்கு பாருங்க. அதெல்லாம் எப்பயுமே 1 ரூபாய்க்கு மேலே தான் விலைங்க.
5,000 ಕಡಿಮೆ ಕೊಡು. ಇಲ್ಲ, ಇನ್ನೂ ಹೆಂಗೆ? ಎಷ್ಟು ಕೇಳು? ಎಷ್ಟು ಕೇಳು? ಕರೆಕ್ಟಾಗಿ ಕೇಳ್ಬಿಡು. ಅಯ್ಯ, ನಾನು ಹೇಳ್ತಾ ಇದ್ರೆ ಸಾಯಂಕಾಲ ಹೇಳ್ತಾ ಹೇಳು ಹೇಳು ಅಂತೀರಿ. ಬಿಡಕ್ಕ. ಒಡವೆ ಯಾವ್ದಿದು? ಎರಡಲ್ಲ, ಆರಲ್ಲ, ಎರಡನೇ ಸೂಲ.
ஆறு புல்லு ரெண்டாவது சூள், பெரிய மாடு. 1 ரூபாய்க்கு மேலே சொல்கிறாங்க. ஜெர்சியெல்லாம் இங்கே இருக்காது ப்ரோ. ஜெர்சி மாட்டுக்காகலாம் நீங்கள் வரவே வேண்டாம். சிந்தாமணிக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எப்காக தான் வரலாம். ஜெர்சிக்காகலாம் நீங்கள் வந்து இங்கே வரவே தேவையில்ல. ஏன்னா இந்த மாதிரி மாடுங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த மாதிரி மாடுங்க கிடைக்காது. இவ்வளோ மாடுங்க ஒரே டைமில் வரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ப்ரீடில் ஒரே டைம் இவ்வளோ மாடு வந்து கிடைக்காது. எல்லாமே பெரிய பெரிய மாடுங்க தான். இதெல்லாம் நல்லா பெரிய மாடு. ஃபஸ்ட்டு தான் நான் தெரியல, அப்படி கேட்டு பார்ப்போம் வேலை எப்படி சொல்கிறாங்கன்ட்டு. 1.5 லட்சம் சொல்கிறாங்களா 2 லட்சம் சொல்கிறாங்கன்னு தெரியல. எக்ஸ்ட்ரா ரேட்னா 1.80ஆ?
1.80.
ஃபஸ்ட்டு சொல்லா ரெண்டாவது சொல் 1,80,000 சொல்கிறாங்க. ரெண்டாவது ஈத்து நல்லா பெரிய மாடு என் வீட்டுக்கு இருக்குது. பல்லு கடையா? கடை பல்லு. இது ரேட்டு 1.30. அது 1,30,000, இது 1,80,000. பால் எவ்வளோ கறக்குன்னு தெரியல, மடியே வைக்கல இன்னும். இன்னும் எப்படியும் ஒரு மாதம் ஆகும், 1.5 மாதம் 2 மாதம் கிட்டே ஆகும்.
இவ்வளோ ரேட்டு கொடுத்து இங்கே வாங்குறேன்னு கேட்டீங்க, நல்லா வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா வந்து இங்கே இருக்கக்கூடிய நல்லா மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஐ மில்க் வந்து கறக்குதுங்க. எருமை, இந்த எருமையை வரும் இந்த சந்தைக்கு. அந்த சைடு நிற்கும், இது உள்ள ஒன்று பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. இதை வந்து சனை தான், நல்லா இருக்கு. எந்த ரேட்னா? எந்த ரேட்டு?
95.
95,000 சனை சொல்கிறாங்க. 95,000 பேசி வாங்கலாம். இது வந்து சிந்தாமணி மாட்டு சந்தை ப்ரோ. எல்லா வியாபாரிகளும் எங்கே போனாலும் சிந்தாமணி மாடு, சிந்தாமணி கன்றுன்னுவாங்க. ஸோ அந்த சந்தை தான் இந்த சந்தை. எப்படியாப்பட்ட வியாபாரிகிட்டே போனாலும் நல்லா பெரிய மாடாக இருந்தால் சிந்தாமணி மாடு இல்லை சிந்தாமணி கன்றுன்னுவாங்க. ஸோ அந்த சந்தை வந்து இதுதான் சிந்தாமணி சந்தை. இது வந்து கர்நாடகா மாநிலம். எல்லா வாரமே வந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும். ஃபுல்லாக வந்து ஹெச்எப் அங்கே இருக்கிறது எல்லாமே. எல்லாம் வந்து சினை மாடு. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குங்க. நல்லா பெரிய பெரிய மாடுங்களாக இருக்கும். 30 லிட்டரு 40 லிட்டர்லாம் கறவை சொல்கிறாங்க இந்த சந்தையில் வந்து பார்த்தீங்களா. அது பெரிய பெரிய மாடுங்க. இது இல்லை, இந்த சைடு காலையிலே இருந்துச்சு அந்த மாடெல்லாம். சிந்தாமணி ப்ரோ, சிந்தாமணி கர்நாடகா மாநிலம். எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் மடி நல்லா இருக்கு. எவ்வளோ கறக்குன்னு தெரியல. கெலமங்கலம் போல ப்ரோ. இன்றைக்கி மொத்தம் கிட்டத்தட்ட 4 சந்தை இருக்குது. கெலமங்கலம், சாந்திபுரம், போச்சம்பள்ளி, சிந்தாமணி ஒரே நாளில். நல்லா பெரிய மாட்டு, நல்லா பெரிய மாட்டு, கொம்பு டைப்பு, சன மாடு தான். எந்த ரேட்னா அது?
1.40.
1.40. சனியா?
ஆ, சரி.
புடி புடி கேமரா நல்லா புடி.
ஆ.
எந்த ஊரா?
நாம கிருஷ்ணகிரிண்ணா.
கிருஷ்ணகிரியா?
ஆ.
ப்ரோ அங்கே இருக்கக்கூடிய மாடு வந்து பார்த்தீங்கன்னா அது வேறு ரகம் ப்ரோ. அங்கே இருக்கக்கூடிய மேக்ஸிமம் கறவை எவ்வளோ கறக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம். இங்கே இருக்கக்கூடிய மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 லிட்டருக்கு மேலே தான் மேக்ஸிமம் வந்து கறக்கும். 15 லிட்டர்லேருந்து 30 லிட்டர் 35 லிட்டர்லாம் கறக்குது இங்கே இருக்கக்கூடிய மாடுங்க. 20 லிட்டர் குறையாமல் இங்கே இருக்கும் இங்கே இருக்கக்கூடிய மாடுங்கள்லாம். இப்படியாப்பட்ட மாடு எடுத்துகிட்டு போனால் 20 லிட்டர் கறக்கும். ஆனால் இங்கே 20,000க்கு 10,000க்கு நம்ம தமிழ்நாடு நிறைய இடத்துல இருக்குது. ஆனால் அது வந்து கறவை கம்மியாக கிடைக்கும். இருக்கக்கூடியெல்லாம் ஒரு நாளைக்கு 20 லிட்டர் 25 கறந்துருக்கு. வாங்கிட்டு போனதெல்லாம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 20 to 25 26 27 வரைக்கும் கறந்துருக்கு. முதல் ஈத்து ரெண்டாவது ஈத்துல. அதுக்கு மேலே நாலாவது ஈத்து அஞ்சாவது ஈத்து இன்னும் அதிகமாக கூட கறக்கலாம். ஆனால் இங்கே எடுத்துகிட்டு போகிற மாடு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து வளர்க்க முடியாது. கரெக்டான டைப்லாம் உங்களுக்கு வந்து ஃபார்ம் டைப் இருந்தால் மட்டும்தான் செட் ஆகும். மற்றபடிக்கு நம்ம வெயில கட்டி போட்டு வளர்க்கணும்னா இது செட் ஆகாது. அவ்வளோதான் கறக்கும் ப்ரோ. ஆனால் நமக்கு 30,000 40,000க்கு கறக்குதுங்க. 5 4 லிட்டர் 5 லிட்டரு. இங்கே வரலாம் தாராளமாக 20 25 லிட்டருக்கெல்லாம் தாராளமாக வரலாம். ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துலேயே ஃபுல்லாக பெரிய பெரிய மாடுங்க தான் இருக்குங்க. 20 லிட்டரே கம்மி தான் ப்ரோ இந்த சந்தையில். நம்ம தெரிஞ்சு எடுத்து கொடுத்தவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 26 27லாம் கறந்துருக்கு. ரெண்டாவது ஈத்து மாடு ஃபஸ்ட் ஈத்துலேயே 18 லிட்டர்லாம் கறந்துருக்கு இந்த சந்தையில். ஆனால் அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சரியான முறையில் தீவனம் அது கொடுத்தா மட்டும்தான் அவ்வளோ இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து தீவன முறையில் என்ன போடுறாங்க ஃபார்ம் டைப்பில் அதெல்லாம் கேட்டு நம்ம சேனல் ரெகுலராக போட்டு தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தவங்களாம் உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். அதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நேரத்துக்கு குளித்தி வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோ தீவனம் வந்து கொடுப்பாங்க குளித்தியில். அது கொடுத்தா மட்டும்தான் 20 25லாம் கறக்குதுன்றாங்க. ரேட்டாக கேட்குறேன் ப்ரோ. அப்பப்போ ஒன்று ஒன்று கேட்டு தான் இருக்கேன் ரேட்டு. இதெல்லாம் பெரிய மாடு எவ்வளோ கறக்குன்னு தெரியல.
వెంకటేశన్ ఇట్లా పాలాడుకోం పదాం పదా.
எப்படி இருக்குது பாருங்கள். ரெண்டுமே இதெல்லாம் ஓரளவுக்கு வெயில் தாங்க ரெண்டுமே. அதெல்லாம் வந்து பெரிய மாடு தான்.
ரெண்டுமே சூளாண்ணா? ரெண்டுமே சூளா? Okay, okay. எவ்வளோ இருக்குது மில்க் கெப்பாசிட்டி? 10ஆ, 5ஆ? மில்க்கு ஒன் டேக்கு? பால், பால்.
ಹಾಲು 25 ಲೀಟ್ರು.
35ஆ?
ಒಂದು ಹೊತ್ತಿಗೆ. 25.
Okay, okay, okay. எந்த ரேட்டு இது? இது?
ಯಾವುದು?
இது.
1.5.
ஒன்று வர.
ಕರು ಹಾಕೈತೆ.
கரு ஆச்சா? இது வந்து குட்டி போட்டுருக்கு. இல்லை ப்ரோ, லாபம் எடுக்கிறாங்க. ஃபார்ம் டைப் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அதிக ரேட்டில் இருக்கக்கூடிய போடக்கூடாது. அதிக ரேட்டில் இருக்கிறத 1 கிலோ, 2 கிலோ போட்டு மற்றபடிக்கு கம்மி ரேட்டில் போடுறாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க ஃபார்மு. உங்களுக்கு வந்து வீடியோஸ் போட்டு இருக்கேன், அதை வந்து பார்த்துறீங்களா தெரிஞ்சிருக்கும். லைவ் முடிச்சுக்கிறேன். வந்து பார்க்கணும்னா வந்து பாருங்கள். 20 லிட்டர், 25 லிட்டரா நீங்கள் வந்து ஆச்சரியமாக தான் பார்ப்பீங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மாடு வந்து கறக்குது. அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து வாங்கிட்டு போய் வளர்த்து, ஸோ அந்த கறவை எடுத்தால் உங்களுக்கு நம்பிக்கை வரும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மாடுங்க கண்டிப்பாக 80 ரூபாய்க்கு மேலே, 80,000த்துலேருந்து 1.5, 2 லட்சம் வரைக்கும் கூட இருக்குதுங்க. வந்து பார்த்து பிடிச்சி வாங்கிட்டு போய் வளங்க. நல்லா ஃபார்ம் டைப் பெஸ்ட்டான சந்தை இந்த சந்தை.
ಅವ್ರೇನು ನೋಡಲ್ಲ, ಬರೀ ದುಡ್ಡು ಕಳ್ಸೋದು.
ஓகே, லைவ் முடிச்சுக்கிறேன். பார்க்குறதுனா வந்து பாருங்கள்.